ஈஷா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தால் அமைக்கப்படும் எரியூட்டு தகன மேடை நிறுத்தக் கோரி வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கத்தினர் மனு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் பேராசிரியர் காமராஜ் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில் போலுமாம்பட்டி பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் தொண்டு தொட்டு மூதாதையர் காலம் முதற்கொண்டு அங்கு குடியிருந்தும் விவசாயம் செய்தும் வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள் கிராம விவசாய பூமிகள் அவர்களது பூர்வீக சொத்தாகும் இந்நிலையில் அவர்கள் வசிக்கும் கிராமத்தின் மத்திய பகுதியில் ஈஷா ஃபவுண்டேஷன் நிறுவனம் எரியூட்டு தகனமேடை அமைத்து வருகிறது தகன மேடையானது அந்த கிராம குடியிருப்பு வாசியான சுப்பிரமணியம் என்பவரின் குடியிருந்து வரும் வீட்டின் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி ஈஷா ஃபவுண்டேஷன் தகனமேடை அமைக்கப்பட்டு வருகிறது இதனை உடனடியாக செய்யக்கோரி புகார் மனுவை வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் சார்பில் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் கிராம நிர்வாக அதிகாரி போலுவாம்பட்டி பஞ்சாயத்து தலைவர் போலுவாம்பட்டி பஞ்சாயத்து துணைத் தலைவர் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆலாந்துறை காவல் ஆய்வாளர் என அனைவருக்கும் கடிதம் மூலம் புகார் மனு அனுப்பியுள்ளதாகவும் மேலும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தந்தை பெரியார் திராவிட கழகம் தமிழ் புலிகள் ஆதி தமிழர் பேரவை திராவிட தமிழர் கட்சி தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம் என பல்வேறு அமைப்புகள் இணைந்து புகார் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார் இந்தியா டான்ஸ் புகழ் ஆன்மீகம் என்ற பெயரில் நொய்யலை பாலாக்கி நொய்யல் முகத்துவாரத்திலேயே யானை வாழ்விடத்திலேயே ஆசனம் அமைத்து கோவையில் உள்ள மூன்று போகும் நெல் விளையும் பூமியெல்லாம் மண்ணை காப்போம் காப்போம் என்று சொல்லிவிட்டு விளைநிலங்களை கட்டாந்தரையாக்கி பாலாக்கி வரும் ஈசா யோகா மையத்தில் தற்போது அதிர்ச்சி அதிர்ச்சியூட்டும் நிகழ்ச்சி என்னவென்றால் ஒரு எரியூட்டு தகனத்தை அங்கே அமைத்து கொண்டு வருகிறார்கள் எது எதற்காக அமைக்கிறார்கள் என்றால் தெரியவில்லை பொதுமக்களிடம் கருத்து கேட்டு அதன்பண்டாக அமைக்க வேண்டும் அவர்களுக்கு வேண்டியவர்களை மட்டும் வச்சு அவங்க ஒரு அனுமதியை வாங்கி இன்று கட்டடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இதை யாருக்கு எதிர்க்க எரிக்க என்று தெரியவில்லை கேட்டால் மலைவாழ் மக்களுக்காக இந்த இடுகால் தகனம் அமைக்கிறோம் என்று சொல்கிறார்கள் பக்கத்தில் உள்ள முள்ளங்காடு முட்டை துவயல் இங்கே அங்கே இடுகாடு இருக்குது பக்கத்தில் இக்கரை போலம்பட்டியிலே இடுகாடு இருக்குது செம்மேரில் எடுத்துகிட்டால் இடுகாடு இருக்குது சுடுகாடு இருக்குது மத்துருவாயுரத்தில் இருக்குது என்ன தொண்டாமுத்தூரில் இருக்குது இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஜக்கி வந்து சாமியாக இருக்குது எதுக்கு அவங்க இடுகாடு வேணும் இது எப்படி கண கவர்மெண்ட்டில் அனுமதி கொடுத்தா பஞ்சாயத்துலேருந்து அனுமதி கொடுத்து பொல்யூஷன் கண்ட்ரோடு அதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அதை எதிர்த்து தான் இந்த பெரியார் இயக்கங்கள் அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் நாங்கள் இன்றைக்கி ஈசா கூட்டு எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக இந்த புகார் மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்க இருக்கிறோம் அந்த எரிதகன மேடை தேவையில்லை எதுக்குன்னா ஈசாவில் காணாமல் போனால் பற்றி இன்னும் கண்டுபிடிக்க முடியல அங்கேயே தற்கொலை நடக்குது கொலைகள் நடக்குது அந்த இடத்துல போய் திருடங்கையில் சாவியான்னு ஏற்கனவே இந்த அமைப்புகள்லாம் நாங்கள் கோயம்புத்தூர் மாநகராட்சியர்களை எரிதகனத்தை எல்லாம் ஈசாட்டை கொடுக்கூடாது பிடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம் திருடங்கையில் சாவியாங்கோம் இப்போ திருடங்கையில் பீரோவே கொடுத்த மாதிரி அவனே ஒரு இடுகாடு மையத்தை அமைக்கலான்னு சொன்னால் இதை யாரை ஏமாத்துறதுக்கு என்ன அட்டுலியம் பண்ணுறதுக்கு என்ன தெல்லுமுழு பண்ணுறதுக்குன்னு அரசாங்கத்தை எடுத்து தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த அமைப்புகள் மூலமாக ஒரு புகார் உடனடியாக இதை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் பொதுமக்கள்கிட்ட எந்த இதையும் கேட்கல அதனால் அந்த சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த எதிர்ப்பு மனதை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்குலாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்